இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற அயராது பாடுபட்ட அனைத்து திமுக நிர்வாகிகள் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட திமுக மற்றும் சிங்காநல்லூர் பகுதி 2 சார்பாக இன்று நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணி 40க்கு 40 மாபெரும் வெற்றி பெற்றதையொட்டி கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற கடின உழைப்பை தந்த திமுக நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. கோவை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்றதை முன்னிட்டு வெற்றிக்கு பாடுபட்ட சிங்காநல்லூர் பகுதி 2 திமுக நிர்வாகிகள், திமுக கழக தொண்டர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறப்பட்டது. சிங்காநல்லூர் பகுதி 2 செயலாளர் மு. சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக கழக சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் மணி சுந்தர், பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.